செய்யுங்கள். சொல்லுங்க ஐயா, செய்யுங்கள்.
தருவாய். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி தொடங்குகிறேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா உள்ளிட்ட குழுவிற்கும், சிறப்பு விருந்தினராக பிரான்சிலிருந்து இணைந்துள்ள திருமதி பாவலர் பத்ரிசியா பாப்பராயர் அவர்களுக்கும், நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சிக்கும், ஜெர்மனி தமிழறிவு வானொலிக்கும், பங்கேற்பாளர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கமும் மே தின வாழ்த்தும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன். நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா செயலராம் பாவேந்தர் புரட்சி கவிஞர் பாரதிதாசனை போற்றும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இவ்விழாவில் மூணாவது அமர்வாக இக்கவியரங்கம் தொடங்குகிறது. இக்கவியரங்கிற்கு தலைமை வகிக்க வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி என்னுடைய தலைமை கவிதையை வழங்குகிறேன். சமூக சீர்திருத்த பாட்டேதான் தந்து அமுதாக தமிழை என்னும் பாரதிதாசனாரை போற்றுகின்ற விழாவாக கொண்டாட இன்று நிறைவான மகிழ்வோடு நிறைந்திட்டோம் நன்று. தமிழ் தமிழ் என்றேதான் சொல்லிட்டால் போதும், அமிழ்து அமிழ்து என சுவையாய் இனித்திடுமாம் பாரீர்.
சொல்லுங்க ஐயா.
தமிழையே சுவையாக உண்டிட்ட உணர்வால் தமிழையே தகவாக போற்றித்தான் சொல்வார் பாவேந்தர். தமிழுக்கு அமுதென்று சுவையோடு சொல்வார், தமிழுக்கு நேராக உயிரையே வைப்பார். தூக்கத்தில் பிதற்றுகின்ற வேலையிலும் நன்கு தூய தமிழ் பிதற்றிடும் என்பாயே என்பார் பாவே பாவேந்தர். எழுத்துக்கள் வரிசையோடு ஏக்கமோடு நின்று என்னைத்தான் எழுதென்று எடுத்தேம்பும் நன்கு. வீரத்தின் சாரமாய் விளங்கிடுமாம் கவிதைகள், யாருமே படித்தாலும் ஒன்றிடுமாம் உள்ளம். அழகு தமிழ் கம்பீரமாகவே ஒலிக்கும், பழகு தமிழ் போல வரும் பண்போடு சொற்கள். மென்மையோடு வன்மையுமே இருந்திடும் எழுத்தும், உவமையோடு உருவகமாய் காட்சிகளாய் காட்டும். கவிநயமாய் கலைநயமாய் சொல் நயமாய் பா நயம். கவிநயமாய் கலைநயமாய் சொல் நயமாய் பா நயம். செவி இன்பம் நாய் இன்பம் உளம் இன்பம் பெற்றிடும். செவி இன்பம் நாய் இன்பம் உளம் இன்பம் பெற்றிடும்.
அஞ்சுகிறார் கெஞ்சுகிறார் தஞ்சமில்லை வாழ்வில், மிஞ்சுகிறார் வஞ்சகரம் மிக்க பொருள் பெற்று, பஞ்சுபடும் பாடுபடும் பல்லோரும் தானே நெஞ்சுயர்த்தி நின்றெழுந்தால் அஞ்சு நிலை மாறும். கரும்பு கோடி நசுங்குவது ஆலை நீதியாகும், கஷ்டப்பட்டோர் நசுங்குவது என்ன நீதியாகும்? சருகு போல எரிய வைப்பது அநீதியாகும். சரிசமமாய் மனிதத்தை எண்ணிடவே வேண்டும். உள்ள பொருள் உள்ளபடி உரியவர்க்கு என்றும் இல்லை என சொல்லாமல் கிடைத்திடவே வேண்டும். உழைக்கின்ற வர்க்கத்தின் குரலாக என்றும் முழக்கமாக முழங்கிடுமாம் பாவேந்தர் பாட்டு. ரோசாப்பு இதழைத்தான் பலவாக சொல்வார், வாசம்தான் வந்திடுமாம் வாசிக்கும் போதே, வாசம்தான் வந்திடுமாம் வாசிக்கும் போதே. குழந்தையின் கண்ணமுடு விழியையும் பொருத்தி அழகின் சிரிப்பினிலே ரோஜாவை சொல்வார். நகைச்சுத்தான் வை என்று சொல்லாமல் நன்கு நகைச்சுவையாய் நகைச்சுவைதாம் நன்றாக நவில்வார். நகைச்சுத்தான் வை என்று சொல்லாமல் நன்கு நகைச்சுவையாய் நகைச்சுவைதாம் நன்றாக சொல்வார். பாட்டாளி படுந்துயரை உணர்வோடு ஒன்றி பாட்டினிலே படைத்திடுவார் பாங்காக நன்கு. கல்விதானே இருளகற்றும், கருத்தாய் வெளிச்சம் பரவ வைக்கும், தெல்ல தெளிவாய் தெரிவிக்க தான் தான் படைத்த இருண்ட வீட்டில் கல்வி இல்லா வீடேதான் இருண்ட வீடு என சொல்வார். சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் வெல்லும் சொல்லாய் இருக்குந்தான். சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் வெல்லும் சொல்லாய் இருக்குந்தான். ஒல்லும் வகையில் உழவு தொழில் ஒன்றனும் என்பாராம் என்றும் சொல்லும்படியாய் பசுமை புரட்சி புரியணும் என்பாராம். நல்ல தொழில்களை நாளும் வளர்த்திட நன்றே சொன்னவராம் என்றும் கல்வியில் கவனம் செலுத்தி கற்றிட வேண்டும் என்பாராம். மூடத்தனங்களை கள்ளி எரிந்திட முனைந்து நின்றவராம். மனம் பாடம் மனம் பாடம் பெற்றிட பகுத்து உணர்ந்திட பாடல் தந்தவராம். உழைப்பவர் உழைப்பை உறிஞ்சி கொழித்திடும் உளுத்தரை உலுக்கியவராம். இனி உழைப்பவர் உலகம் உரிமை அடைந்திட உறுதி கொண்டவராம். மண்ணில் உலவிடும் கெட்ட போரினை வேருடன் சாய்த்திடுவோம் என்று பண்புடன் கூடிய புதியதோர் உலகம் பாங்குடன் படைத்திடுவோம் என்று நன்கு வகுத்த புரட்சி கவிதான் நலமாய் நவின்றாராம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. பாவேந்தருக்கு பாமாலை சூட்ட வந்திருக்கும் பங்கேற்பாளர்களை அழைக்கின்றேன். முதலில் கவிக்குயில் தா செல்வராணி, திட்டக்குடி. வாங்கம்மா.
அவங்க இல்ல.
சரி, இல்லைங்களா?
கா விஜய சாமுண்டீஸ்வரி கூப்பிடுங்க.
ஆ சார்.
கவிஞர் விஜய சாமுண்டீஸ்வரி.
கவிஞர் விஜய சாமுண்டிஸ் அவர்களே அவர்களே வாருங்கள், கவிதை தாருங்கள். கவிஞர் விஜய சாமுண்டிஸ் அவர்களே வாருங்கள், கவிதை தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், வாங்க.